அன்பான உறவுகளுக்கு இனிய காலை வணக்கம். நான் என்னுடைய இளைய பல்லவன் யூடியூப் சேனல்லேருந்து நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். நீங்கள் மேலான ஆதரவுகள் எனக்கு கொடுத்துருக்குறீங்க. அதுக்கு எல்லாருக்கும் நன்றி. சமீப காலமாக என்னுடைய வீடியோக்கள் சிலது போஸ்ட் ஆகலை, கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் சரியாக போஸ்ட் பண்ணல. அதனால் அந்த சேனலில் வந்து என்னுடைய வீடியோக்கள் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இனி வந்து அப்படி இருக்காது. மீண்டும் நல்ல நல்ல வீடியோக்கள் நான் போஸ்ட் பண்ணுவேன். அதுக்கு உங்களுடைய மேலான கருத்துக்களையும் ஆதரவும் எனக்கு கொடுக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். மேலும் ஒரு சின்ன வேண்டுகோள், என்னுடைய வீடியோக்களை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு காமெடி வீடியோக்கள், எம்ஜிஆர் சிவாஜி சம்மந்தப்பட்ட பாடல்கள், அப்புறம் 70 80ல் வந்து ரஜினி கமல் பாடல்கள்லாம் வந்து நான் இனி பாட போகிறேன், வீடியோக்களாக போட போகிறேன். ஏற்கனவே நான் அந்த மாதிரி தான் ஒன்று ரெண்டு போட்டிருந்தேன். அதுக்கு நீங்கள் உங்கள் மேலான ஆதரவு கொடுத்துருந்தீங்க. மீண்டும் அதே மாதிரி நான் கொஞ்சம் போட போகிறேன், அந்த மாதிரியான வீடியோக்கள் வெளியிடுவேங்கிற நம்புகிறேன். அதுக்கு உங்களுடைய மேலான ஆதரவு எனக்கு வேணும்னு சொல்லி நான் இந்த நல்ல நேரத்தில் கேட்டுக்கிறேன். எனக்கு ஆதரவு கொடுத்துருக்கிற எல்லா நல்ல உறவுகளுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. மீண்டும் நான் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.